எதையுமே பொருட்படுத்தாம உடம்பு சரியில்லைனாலும் மாமா வந்துட்டு விடாம பெருமாள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா.
இந்த ஹெல்த் இஷ்யூ வச்சு நீ வந்து திறந்து ஐயோ பெருமாள் நமக்கு இப்படி கொடுத்துட்டாரே அப்படின்னு நினைச்சு முடங்கி போய் உட்காந்துருப்பா. அவர் இவ்வளோ இதுலயும் இவ்வளோ ஹெல்த் இஷ்யூலையும் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்றாருன்னா.
இந்த பெருமாள் தாயார் நாங்கள் சேவிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது லைஃப்பில்.
வில்வார்ச்சனை பண்ண சொன்னார். ரியலி நான் 7 வாரம் இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் முடித்தேன். இன்னைக்கு நன்னா இருக்கார், கை உதறல் இல்லை.
இங்க வந்து பெருமாளை பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்கும் நினைச்சது நடக்கிறது.
ஒரு மனிதனால் சாதிக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டே பாலாஜி சுவாமிகள் தான்.
அனைவருக்கும் நமஸ்காரம். lakshmi narasimhar சுவாமிகள் நங்கநல்லூர். இன்னைக்கு லட்சுமி நரசிம்ம சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம், அகவல்லி தாயார் பிரகலாதவரருக்கு திருக்கல்யாண உற்சவம். திருக்கல்யாண உற்சவத்தில் காத்தால காலையில் 7:30 மணிக்கு பற்பாடாகி 8 மணிக்கு எங்கள் பெருமாள் வந்து இறங்கினார். 9 மணிக்கு 10 மணிக்கு திருமஞ்சனம் ஆரம்பித்து 11 மணிக்கு திருமஞ்சனம் முடிஞ்சு அப்புறம் narasimar ஹோமம் பூர்ணாவதி 12:30 மணிக்கு ஆச்சு. இப்போது 1 மணி அளவில் திருக்கல்யாண உற்சவம் ஆரம்பம். திருக்கல்யாண உற்சவத்துக்கு சிறப்பித்து தருமாறு பெரிய விஐபி ஒருத்தர் சுவாமி டிஏபி வரகுட்டி அவர்கள் வருகை தந்து விழாவை சிறப்பித்து கொடுத்து வருகிறார். அவருக்கு மிக்க நன்றி. அடுத்தது ஸ்ரீபெரும்புதூர் வாசன் சுவாமி ஏந்தருளி எத்திராட்சியிலே எழுந்த மாதிரி ஏந்தருளி சேவை சாதிக்கிறார். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் 2 விஐபியும் வந்து என்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி சிறப்பித்து கொடுத்திருக்கார் என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Mani Talks க்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கோலாகல narasimar வந்து பாலாஜி வந்து narasimar உபாசகர் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து நடத்தி கொண்டு வருகிறார். பக்தர்கள் அனைவரும் இந்த மாதிரி எல்லாருமா கேட்டு கண்டுகளித்து இன்னைக்கு வந்து இந்த விழா வந்து கல்யாண உற்சவம் பிரகலாத வரதற்கும் அகோபிலவல்லி தாயாருக்கும் நடைபெறுகிறது. நன்னாக ஹோமம் நடைபெறுகிறது. கல்யாண உற்சவம் எல்லாரும் வந்து கோலாகலமாக எல்லாரும் நடத்தி கொடுத்து அவர் எங்களையெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும். பாலாஜி அவர்கள் ரொம்ப வெகு சிறப்பாக எத்தனையோ ஆண்டு காலமாக பண்ணி கொண்டிருக்கிறார். lakshmi narasimhar உபாசகர் பாலாஜி.
அடியேன், என் பேர் ராஜகோபால். நான் ரொம்ப வருஷமாக வந்து பாலாஜி அண்ணாவோட சந்நிதிக்கு வந்துட்டுருக்கேன். ரொம்ப பெருமாள் அனுகிரகம் பெற்றவர், நல்ல வாக்கு உண்டு. அவர் முன்னிலையில் ஒவ்வொரு வருஷமும் கோலாகல லட்சுமி நரசிம்ம சுவாமியுடைய திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த வருஷமும் இங்கே நடைபெறுறது. இதை பார்க்குறவ அனைவரும் வந்து கலந்துக்கணும், பெருமாளோட அனுகிரகத்தை பெறணும்னு வேண்டிக்கிறேன்.
பிரகலாத வரதருக்கும் அகோபிலவல்லி தாயாருக்கும் இன்னைக்கு திருக்கல்யாணம் நடக்கிறது. ப்ளஸ் நரசிம்ம ஹோமம் கூட நடக்கிறது. உபாசகரோட முன்னிலையில் ஹோமம் திருக்கல்யாணம் நடக்கிறது. அனைவரும் கலந்து அவரோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் மாதிரி கேட்டுக்கிறேன்.
இந்த கல்யாண வைபவம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. ரொம்ப கோலாகலமாக நடைபெறுகிறது. நீங்களும் வந்து Mani Talks யூடியூபர் எல்லாரும் வந்து கடவுளின் அனுகிரகம் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன்.
நாங்கள் இங்கே தான் இருக்கோம், உள்ளகரத்துலேருந்து வந்திருக்கோம். மாமாவை பற்றி தெரியும், ஒரு 4-5 வருஷமாக மாமா பழக்கம் இருக்குது. இங்கே கல்யாண உற்சவத்துக்கும் வந்துட்டு இருக்கோம். தன்னால் முடியலனாலும் அந்த எதையுமே பொருட்படுத்தாமல் உடம்பு சரியில்லைனாலும் மாமா வந்துட்டு விடாமல் பெருமாள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்கா. வரவா எல்லாருக்குமே இப்போ மாமாவால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ஸோ இதில் வந்து கலந்துட்டு பெருமாளோட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் தான் வந்து.
ஒரு 5 இயர்ஸாக தெரியும் அவரு. எல்லாம் நல்லா பூஜைலாம் பண்ணி நல்லா எல்லாருக்கும் செஞ்சு கொடுப்பாங்க. இங்கே வரவங்க எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் சொல்லுவார் எல்லாமே.
இங்க வந்து பெருமாளை பார்த்தா கண்டிப்பா எல்லாருக்கும் நினைச்சது நடக்கிறது.
நம்மளுடைய குறைய சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி அவர் பெருமாள்கிட்ட பூஜை பண்ணி வச்சு தீர்த்து வைக்கிறாரு.
கண்டிப்பா பண்ணுவாரு.
நல்லாவே பண்ணி வைக்கிறாரு எல்லாருக்குமே. ஏன்னா எங்களுக்கு நல்ல பாசிபிளாக இருக்குது பண்ணுறது.
ஆக்சுவலாக பாலாஜி மாமா வந்து எங்களுக்கு என் டாக்டர் மூலமாக தான் பரிச்சயம். அவள் ஒரு லாயர் அதை பார்க்கறதுக்கு வந்தா. ஸோ அவள் மூலமாக, ஒரு லாயர் மூலமாக, என் டாக்டர் மூலமாக தான் பரிச்சயமாச்சு. எங்களுக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு லைஃப் கொடுத்தான்னு தான் சொல்லணும். என் பையனுக்கு மேரேஜ் கூட அவர் ஓகே சொல்லி ஃபைனலாக அவகிட்ட கேளுமா அப்படின்னு என் பையன் சொன்னான். சரி, மாமா ஓகே சொல்லி தான் it's okay, அவன் லைஃப் போயின்னு இருக்கு. எனக்கு என்ன ஆச்சரியமா, ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் அவர் பார்க்க ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. Because இந்த ஹெல்த் இஷ்யூ வச்சு நீ இன்னும் திறந்து ஐயோ பெருமாள் நமக்கு இப்படி கொடுத்துட்டாரே அப்படின்னு நினச்சி முடங்கி போய் உட்காந்துருப்பா. அவர் இவ்வளோ இதுலையும் இவ்வளோ ஹெல்த் இஷ்யூலையும் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறாருன்னா நிஜமா ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இவ்வளோ பேரை இது பண்ணி கேதர் பண்ணி இவ்வளோ இதுவாக இவ்வளோ எடுத்த, ஏன்னா I think ஒரு 4-5 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். வருஷா வருஷம் இன்னும் டெவலப் ஆகிட்டு இருக்கே தவிர இதுவாக தான் அவரோட இதுவாக அவர் போடுற எஃபர்ட்டு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ரொம்ப இதுவான நம்மெல்லாம் உடம்பு கை கால் கண்ணெல்லாம் எல்லாம் நானா வச்சு சும்மா உட்காந்துருக்கோம் நம்மெல்லாம். அவர் வந்து இவ்வளோ இதில் பண்ணுறாருன்னா எந்த ஜென்மத்திலையும் பெரிய புண்ணியம் தான் அது. அப்போ அவரோட பரிச்சயம் எங்களுக்கெல்லாம் பெரிய பாக்கியம்.
என் பேர் விஜயஸ்ரீ ரமேஷ். நான் சுவாமின்கிட்ட இப்போ ஒரு வருஷமாக வந்துன்னு இருக்கேன். எங்கள் ஆத்துக்காருக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் வந்தேன். அவர்கிட்ட கேட்டதுக்கு 7 வாரம் தாயாருக்கு எங்கள் ஆத்துக்கார் நர்வஸ் ப்ராப்ளம் வந்துடுது, டயாபெட்டிக் கம் நியூரோ இஷ்யூன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான டேப்லெட்லாம் ரொம்ப பவர்ஃபுல் சீரியஸ், அது அதை சாப்பிட்டா ரொம்ப நிறைய சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. சுவாமிகிட்ட வந்தோம் நாங்கள். அவர்கிட்ட சேவிச்சுட்டு கேட்டதுக்கு அவர் தாயாருக்கு 7 வாரம் வில்வார்ச்சனை பண்ண சொன்னார். ரியலி நான் 7 வாரம் இப்போ தான் லாஸ்ட் வீக் தான் முடித்தேன். இன்னைக்கு நன்னா இருக்கார், கை உதறல் இல்லை. அவர் சுகர் நல்லாவே டவுன் ஆயிடுது, அவருக்கு குறையவே இல்லை. சுகர் ஹையாகவே இருந்தது, இப்போ நல்லா கண்ட்ரோல் ஆயிருக்கு வித் டேப்லெட் தான். பட் இருந்தாலும் டேப்லெட்டுக்கே கண்ட்ரோல் ஆகாமல் இருந்தது. சுவாமின்னு தான் உத்தரவு கொடுத்தார், நன்னா ஆயிடுவார்னு. இன்னைக்கு நன்னா இருக்கார். Thank you. ஓம் நமோ நாராயணாய. கண்டிப்பாக இங்கே வாங்க, ரொம்ப மிராக்கிள்ஸ் நடக்கிறது. இந்த இவரை சேவிச்சு இவரோட பெருமாள், இவர் தாயார் தான் இங்கே பேசுகிற பெருமாள் வந்து இந்த தாயார் தான். அவர்கிட்ட நீங்கள் உத்தரவு வாங்கினாலே எல்லாமே சுபிட்சம்தான். சுவாமின் ரொம்ப நன்னா எங்களுக்கெல்லாம் பண்ணுறார், ரொம்ப அரவணைக்கிறார். அவரால் நாங்கள் இன்னைக்கு ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கோம். ஓம் நமோ நாராயணாய.
நான் வித்யா நங்கநல்லூர்லேருந்து. ஆக்சுவலாக யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்து சன்னதிக்கு நாங்கள் போக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பிரதோஷம் பிரதோஷம் வந்து நாங்கள் போவோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அங்கே தாயாருக்கு திருமஞ்சனம் உண்டு. ஸோ அதுக்கு வந்து போக ஆரம்பித்தோம். அந்த பெருமாள் தாயார் நாங்கள் சேவிக்க ஆரம்பித்ததுலேருந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது லைஃப்பில். எல்லாமே பெருமாளோட அனுகிரகத்தில் நல்லா நடந்துட்டுருக்கு.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரயே சர்வானவிநாசனாய த்ரைலோக்யநாத ஸ்ரீ மகாவிஷ்ண.
देवाय वैश्रवणाय महाराजाय नमः।
பாலாஜி இதை வாங்கிக்கோமா.
நான் டிஏபி வரதக்குட்டி, மாநில தலைவர், தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கம். இன்றைக்கு நம்ம நங்கநல்லூரில் ராம் நகரில் குருவாயூரப்பன் கோவில் பக்கத்தில் அந்த வளாகத்தில், கோவிலுடைய வளாகத்தில் இன்றைக்கு இந்த இனிய இந்த நிகழ்ச்சியில், பெருமாளுக்கான கல்யாண உற்சவ நிகழ்ச்சியில் நான் திரு பாலாஜி அவர்களுடைய அழைப்பை ஏற்று இன்றைக்கு இங்கே கலந்து கொண்டதற்காக மிகவும் பெருமைப்படுகின்றேன். திரு பாலாஜி அவர்கள் எனது நெருங்கிய உறவினரும் ஆவார். அவரும் என்னை போன்ற ஒரு மாற்றுத்திறனாளி. காஞ்சிபுரத்தில் ரெண்டு பேரும் நாங்கள்லாம் காஞ்சிபுரத்தில் தான் பிறந்து வளர்ந்து, எங்கள் வீட்டுக்கு அடுத்த வீடு தான் அவர் வீடும். எனக்கு நெருங்கிய உறவினரான திரு பாலாஜி அவர்கள் காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கு வந்து இன்றைக்கு நங்கநல்லூரில் அனைவருக்கும் அருள்வாக்கு அளித்து அனைத்து மக்களுடைய நன் மதிப்பை இன்றைக்கு பெற்றுள்ளார்கள். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் அதாவது ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம கோலாகல பெருமாள் அவருடைய கல்யாண உற்சவமும் எல்லாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போ பெரிய ஹோமம் எல்லாம் நடைபெற்றது. இப்பொழுது 4000 திவ்ய பிரபந்தங்கள்லாம் இன்னைக்கு சொல்கிறார்கள். ஒரு கோவிலில் எப்படி வந்து நிகழ்ச்சிகள் நடைபெறுமோ அதே மாதிரி இன்றைக்கு திரு பாலாஜி அவர்கள் இந்த திருக்கல்யாண உற்சவத்தையும் பெருமாளுக்கான புறப்பாட்டையும் கல்யாண உற்சவத்தையும் ஹோமங்களையும் நடத்தி சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார்கள். எனக்கு என்ன பெருமைன்னா, என்னை போன்ற ஒரு மாற்றுத்திறனாளி இன்றைக்கு வந்து அவருடைய அந்த கஷ்டங்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு ஒரு பெரிய நன்மதிப்பை இந்த மக்களிடத்திலே பெற்று வருவதற்காக அவருக்கு எனது பாராட்டுக்களை தெரிவிக்கிறேன். இதே போன்ற நிகழ்ச்சிகள், இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள் இந்த பகுதியில் மேலும் நடைபெறுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்று திரு பாலாஜி அவர்களை இந்த நேரத்தில் வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு அருகில் இருப்பவர் திரு வாசு அவர்கள். அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் உடையவர், அதாவது ராமானுஜர், அந்த ராமானுஜருடைய கோவிலில் கைங்கரிகிறார் அவர். அவர் வந்து இன்றைக்கு இந்த பெருமாள் உற்சவத்தில் ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து அங்கே அந்த பெருமாளுடைய மரியாதையை, மாலை மரியாதையெல்லாம் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து நம்ம பாலாஜி அவர்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டு. இது போன்ற பல ஆன்மீக மக்கள் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் அந்த பெருமாளுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அனைத்து மாற்றுத்திறனாளிகளும் இது போன்ற நிகழ்ச்சியினால் பயன்பெற்று அவர்கள் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்று பெருமாளை வேண்டுகிறேன்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. அடியேன் ஸ்ரீபெரும்புதூர் சீனிவாசன், மணவாள கிடாம்பி சீனிவாசதாசன். இன்றைய தினம் நங்கநல்லூரில் ஸ்ரீவான் ஸ்ரீ உவே சஷ்டி பாலாஜி சுவாமிகள் அவர்களின் முன்னுரித்ததால் கோலாகல நரசிம்மருக்கு யஜ்ஞமும் கல்யாண உற்சவமும் நடைபெற்று வருகின்றது. இதில் அனைத்து ஆன்மீக மக்களும் நிறையா பேர் கலந்து கொண்டு பயனடைகின்றார்கள். பாலாஜி சுவாமி காஞ்சிபுரம் சம்பந்தம் ஏற்பட்டிருக்கு. பிறந்தவர் காஞ்சிபுரத்தில் பிறந்து எப்படி நகரேசு காஞ்சின்ற மாதிரி நங்கநல்லூரும் அங்கங்கே நகரங்கள் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பாலாஜி சுவாமி என்ன குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் அவர் lakshmi narasimhar உபாசகர். அவரால் பயனடைந்தவர்கள் அதிக மக்கள்கள். இதிலும் அவர் வந்து மனம் ஊனமுற்றால் இருந்தாலும் அவர் மனசு வந்து ரொம்ப திடமானது. ஒரு மனிதனால் சாதிக்க முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டே பாலாஜி சுவாமிகள் தான். அவருடைய வாக்குகள் சுத்தம், வாக்கு பலிக்கும், நிறையா பேருக்கு பயனடைஞ்சிருக்காங்க. அதனால தான் இத்தனை ஜனங்களும் அவர்கிட்ட வந்து தன் சொந்த கருத்துக்களையும் மனசில் உள்ள நீங்கா குறைகளையும் நீக்கின்றிருக்கார். இந்த லட்சுமி நரசிம்ம சுவாமியினுடைய அனுகிரகம் அவருக்கும் பரிபூர்ணமாக இருக்குது. அவரை சார்ந்த எல்லாருக்கும் பரிபூர்ண அனுகிரகம் உண்டு. இந்த விழாவில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் மேல்மேலும் வர்த்ததாம் அபிவர்த்ததாம் போல மேல்மேலும் திகழுமாய் பிரார்த்திக்கிறேன். அடியேன் ராமானுஜதாசன்.
Narayan Jaya Narayana Jaya Narayana Jaya Namo Namo Narayana Jaya Narayana Jaya Narayana Jaya Namo Namo.
எல்லாருக்கும் அனைவருக்கும் கல்யாண உற்சவத்துக்கு வந்தவர் பக்தர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. வருஷா வருஷமும் கல்யாண உற்சவம் நடக்கிறது. அனைவரும் வந்து கலந்து கொண்டு பெருமாளை அனுகிரகத்தை பெருமாளை கேட்டுக்கொள்கிறேன்.